Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை விடிய காலையில் காய்கறிகள். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல கிருஷ்ணய்யா ராதம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. பெரிய பொண்ணு சாந்தினி அதே ஊர்ல டாக்டர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சின்ன பொண்ணான கோமலி பக்கத்துல இருக்கிற பட்டணத்துல சாஃப்ட்வேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. ஏங்க, உண்மையிலேயே நாம கொடுத்து வச்சவங்க. நம்மள சுத்தி பெரிய பெரிய பணக்காரங்க இருக்காங்க. அவங்க பிள்ளைங்களையெல்லாம் பெரிய கான்வென்ட்ல சேர்த்து படிக்க வச்சாங்க. ஆனா நாம பொண்ணுங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சோம். ஆனா இந்த ஊரே பெருமைப்படுற அளவுக்கு படிச்சு ரெண்டு பேரும் நல்ல வேலையில இருக்காங்க.
ஆமா ராதா, உனக்கு ஞாபகம் இருக்கா? என் அண்ணன் தங்கச்சி எல்லாருமே நமக்கு ரெண்டு பொண்ணுங்கன்னு ரொம்ப கேவலமா பேசுனாங்க. அக்கம் பக்கத்து வீட்டை சேர்ந்தவங்களும் நம்மளை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நம்ம பொண்ணுங்களை ஆம்பளைங்க மாதிரி வளர்த்துருக்கோம். நம்ம பொண்ணுங்களும் ஊருக்கு முன்னாடி நம்மளை பெருமைப்பட வச்சிட்டாங்க. எல்லாம் கடவுளோட கருணை.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அதே ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த கிருஷ்ணய்யாவோட தங்கச்சி சூரியகாந்தம் வீட்டுக்கு வந்தாங்க. பல வருஷத்துக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்த தங்கச்சியை பார்த்து கிருஷ்ணய்யா சந்தோஷப்பட்டாரு.
தங்கச்சி, எப்படிம்மா இருக்க? இத்தனை நாளுக்கு அப்புறம் தான் அண்ணா ஞாபகம் வந்துச்சா?
அண்ணா, உனக்கு தெரியாதது எதுவும் இல்ல. தினமும் நான் உன்னையும் அண்ணியையும் உன் பொண்ணுங்களையும் பத்தி யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனா அன்னைக்கு அப்பாவுக்கும் என் வீட்டுக்காருக்கும் நடந்த சின்ன சண்டையில இந்த வீட்டு படி என்னால ஏற முடியல. ஏங்க, வீட்டுக்கு தான் வரமாட்டாங்க. நானும் என் நாத்தனாரும் அடிக்கடி கோவில சந்திச்சு பேசிக்கிட்டு தான் இருக்கோம். பெரியவளை டாக்டருக்கு படிக்க சொல்லி சொன்னதே உங்க தங்கச்சி தான். ஆனா அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் தானே அப்படி சொன்னேன். ஏன்னா நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேங்கிற கோவத்துல நான் சொன்னதை நீ செய்யலனா, அது மட்டுமா, எல்லாம் போகுதுன்னு நீ வீட்டுக்கு வந்தாலும் என் வீட்டுக்காரர் உன்னை அவமானப்படுத்தினா அதை என்னால தாங்கிக்க முடியுமா?
சரி விடுமா, இப்போ உன் புருஷனுக்கு தெரியாமலா வந்திருக்க? அப்படி தெரியாம வர என்ன காரணம்? எதனா தேவைப்படுதா? இல்லை எதனா பிரச்சனையா?
முக்கியமான விஷயம் தானே. நேத்து என் வீட்டுக்காருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நெஞ்சு பிடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துட்டாரு. என்ன பண்றதுனே தெரியல. அப்பதான் உன் பொண்ணு சாந்தினியோட பேரை என் வீட்டுக்காரு எனக்கு ஞாபகப்படுத்தினாரு. நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, பட்டணத்துலயும் நல்ல வைத்தியம் பாக்குற டாக்டர் சாந்தினி தானே. எனக்கு ஒரு நாள் அன்னிக்கிட்ட சாந்தினியோட நம்பர் வாங்கினது ஞாபகம். அதுக்கப்புறமா அந்த நம்பரை எடுத்து சாந்தினிக்கு ஃபோன் பண்ண உடனே சாந்தினி வந்து ஒரு நொடியில அவருடைய உயிரை காப்பாத்திட்டானே.
சந்தோஷமா. இப்போ உன் வீட்டுக்காரு நல்லா இருக்கார்ல?
இப்போ நல்லா தானே இருக்காரு. நான் சாந்தினி கிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். அவ எங்க இருக்கா?
அதோ தோட்டத்துல பூ பறிக்கிறா. அப்படி தோட்டத்துல பூ பறிச்சுக்கிட்டு இருந்த சாந்தினி கிட்ட சூரியகாந்தம் போனாங்க. ஆமாடி சாந்தினி. அத்த எப்படி இருக்கீங்க? ஆமா, மாமாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு? நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அத்தை. நானும் இந்த வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கலாமா. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ அவரை காப்பாத்தின, அதனால உங்க மாமா தான் என்னை இந்த வீட்டுக்கு அனுப்புனாரு. அவரும் வரலான்னு தான் நினைச்சாரு. ஆனா இத்தனை நாளா என்னை இந்த வீட்டுக்கு அனுப்பாம கோவமா இருந்தாருல, அதான் வர ஒரு தயக்கம். அப்படி அவங்க எல்லாரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள கோமலியும் அங்க வந்தா. ரொம்ப நேரம் அவங்க பேசினதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துச்சு. அண்ணா, நான் மறுபடியும் உன்னோட வீட்டுக்கு வந்து உன் குடும்பத்தோட இவ்வளவு சந்தோஷமா பேசி பழகுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு. காலம் பூரா நம்மளுடைய உறவு இப்படியே இருந்தா நல்லா இருக்கும். உனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்கிற மாதிரி எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களும் இவங்கள மாதிரி தான் நல்லா படிச்சு இப்ப ரெண்டு பேரும் நல்ல வேலையில இருக்காங்க. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பெரியவனுக்கு உன் பெரிய பொண்ணு சாந்தினியையும் சின்னவனுக்கு கோமலியையும் கட்டி கொடுக்குறியா? ஐயோ சூரியகாந்தம், இதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஆனா உங்க தகுதி வேற, எங்க தகுதி வேற. பொண்ணுங்க ரெண்டு பேரும் நல்ல வேலையில தான் இருக்காங்க, நல்ல வருமானம் வருதுதான். ஆனா லட்சக்கணக்கில் எங்களால வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. நான் கேட்டது உங்க பொண்ணுங்களை வரதட்சணையே இல்ல. இது என்னோட விருப்பம் மட்டும் இல்ல, அவருடைய விருப்பம் தான். நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல நாளா பார்த்து இவங்க நாலு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் அங்கிருந்து போயிட்டாங்க. அப்படி ரெண்டு குடும்பத்தோட சம்மதத்தோட மோகனுக்கும் சாந்தினிக்கும் ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மாமியார் மருமகளுங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்த, உங்க புடவை நல்லா இருக்கே. அதுவா, உங்க மாமா வியாபார விஷயமா மும்பைக்கு போனப்போ இதே மாதிரி பத்து புடவை கொண்டு வந்தாரு. எனக்கு எங்க இவ்வளவு புடவைன்னு கேட்டா சும்மா விடுறாரா? பரவாயில்ல வச்சுக்கோன்னு வீண் செலவு பண்றாரு. நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு அப்படி செஞ்சிருப்பாரு. கூட இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறதுல எந்த தப்பும் கிடையாது. அதுக்காக தேவையில்லாம செலவு பண்றது ரொம்ப தப்புமா. செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா இருக்கிற சொத்தெல்லாம் கரைஞ்சு போயிடும். ஆமா அத்தை, ஆனா உங்க புள்ளைக்கு இந்த மாதிரி தேவையில்லாத செலவு பண்ற பழக்கம் இல்ல. ஆனா உங்க சின்ன புள்ளைக்கு இந்த குணம் நெறியாவே தான் இருக்கு. கோமலி, அதுக்குதான் நாம தான் பணத்தை சிக்கனமா செலவு பண்ணணும். இப்படி இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டோட ஆம்பளைங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க
சூரியகாந்தம், தப்பு நடந்துடுச்சு. நாம நம்ம சொத்து எல்லாத்தையுமே இழந்துட்டோம். இப்போ இந்த வீட்டை தவிர எதுவும் இல்லை. வேணாம் வேணான்னு சொன்னாலும் அப்பா சொத்து எல்லாத்தையும் அடமானம் வச்சு ஸ்டாக்ஸ் வாங்கினாரு. இப்போ அந்த ஸ்டாக்ஸால நஷ்டமாயிடுச்சு. அண்ணன் சொல்லிக்கிட்டே தான் இருந்தான். ஆனால் போட்ட பணம் ரெண்டு மடங்கு ஆகும்னு நாங்கள் இருந்தோம். ஆனால் அண்ணன் சொன்ன மாதிரியே எல்லா ஸ்டாக்ஸும் விழுந்து நஷ்டமாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை.
அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப கோமலி, சரி எல்லாரும் அமைதியா இருங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் நாம கொஞ்சம் பொறுமையா புத்திசாலித்தனமா யோசிச்சு ஏதாவது பண்ணணும். அக்கா, அன்னைக்கு நீ போன்ல பேசும்போது கேட்டேன், ஆர்கானிக் காய்கறிகளுக்கு இப்ப ரொம்ப டிமாண்ட் இருக்காமா?
ஆமா கோமலி, இப்ப எல்லாருமே ஆர்கானிக் காய்கறி தான் சாப்பிட விரும்புறாங்க. அப்படின்னா நாம அதை வளர்க்கலாம்க்கா. நம்ம வீடு நமக்கு இருக்குதானே, வீட்டுக்கு முன்னாடி நிறைய இடமும் இருக்கு. பேசாம அங்க ஆர்கானிக் காய்கறிகளை வளர்க்கலாம். சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நம்ம விற்கலாம். அப்படியே ஆன்லைனும் இருக்குல்ல, ஆன்லைன்லயும் நம்ம ஆர்கானிக் காய்கறிகளை விற்கலாம். வியாபாரம் நல்லா நடக்கும்.
இது நல்ல விஷயந்தாம்மா. நாங்க எல்லாரும் கோமலிக்கும் சாந்தினிக்கும் நிச்சயம் உதவி பண்றோம்.
அப்படி அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்த இடத்துல இயற்கையான உரங்களை பயன்படுத்தி ஆர்கானிக் காய்கறிகளை வளர்த்தாங்க. அக்கா, இந்த பிசினஸ்ல நம்ம நினைச்சதை விட பத்து மடங்கு நமக்கு லாபம் வந்திருக்கு. என் மருமகளுக்கு ரெண்டு பேரும் தங்கம். காலையிலேயே எழுந்திருச்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிடுறாங்க. காய்கறி தோட்டத்தையும் பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்கவுங்க வேலைக்கு போய் வேலை செய்யறாங்க. உங்களை மாதிரி பொண்ணுங்க எனக்கு மருமகளா வந்ததுக்கு நான் உண்மையிலேயே அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும்.
ஆமாம்மா, நீ சொன்னது உண்மைதான். நாம இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த வியாபாரத்தை நல்லபடியா நடத்தினா நாம இழந்த சொத்து எல்லாத்தையும் திரும்ப அடையலாம். எங்க ரெண்டு பேருக்கும் தான் அறிவில்லை. அப்பா நல்லா தான் சம்பாதிக்கிறாருன்னு இருந்த வேலையை விட்டுட்டு ஊருக்கு வந்தோம். ஆனா இருந்த சொத்து எல்லாம் போனதுக்கப்புறம்தான் அந்த வேலைக்கே போயிருக்கலாமோன்னு தோணுது. நான் ரொம்ப நாள் இதை நினச்சி வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப நல்லதா போச்சு. நமக்குன்னு ஒரு வியாபாரம் இருக்கு. நாங்க இந்த வியாபாரமே பண்றோம். நீ சொல்றது உண்மைதான்டா. நாம இனிமே இந்த ஸ்டாக்ஸ்லலாம் பணத்தை போடக்கூடாது. ஆனா நாம பணத்தை இழந்தோமே, அந்த ஸ்டாக்கு இப்ப ராக்கெட் வேகத்துல மேல போய்கிட்டு இருக்காமா. அதனால நம்ம சொத்து எல்லாத்தையும் நாம மீட்டு எடுத்துடுவோம். மிச்ச பணத்துல ஒரு தோட்டம் வாங்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஃபார்ம் வாங்குறதுல நமக்கு நிறைய யூஸ் இருக்கு மாமா. ஏன்னா நம்ம காய்கறி செடி மட்டும் வளர்க்காம பசுமாடுங்களையும் வாங்கி வளர்த்து பால் வியாபாரம் செய்யலாமே. மாடுங்களை நான் பாத்துக்கிறேன். என் சின்ன வயசுல எங்க வீட்டுல நிறைய மாடுங்க இருந்துச்சு. ஆமா அத்த, அப்பாவும் உங்களை மாதிரி தான் சொல்லுவாரு.
ஆமாடி சாந்தினி, கோமலி, உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கூட தனியா அந்த சின்ன வீட்டில் இருந்து தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களே, அவங்க மட்டும் ஏன் தனியா இருக்கணும்? பேசாம அவங்களும் நம்ம கூடவே வந்துடட்டும். நாம எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கலாம்.
ராமராவ் சொன்ன மாதிரியே ஒரு பெரிய ஃபார்ம் வாங்கினாரு. அங்க ராஜேஷ் மோகன் தம்பதிகள் காலையிலேயே போய் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி லாபத்துல வியாபாரத்தை நடத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கஷ்டத்துல இருந்த தன்னுடைய மாமியார் வீட சாந்தினி கோமலி ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு உழைச்சி மறுபடியும் அந்த வீட்டுக்கு சொத்து சேர்த்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பமே பல தலைமுறையா ஒரு பெரிய வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு வெளியில ஒரு பெரிய புளிய மரம் இருந்துச்சு. ஆனா அது அங்க இருக்கிறது ராமாராவ் மனைவியான சூரியகாந்தத்துக்கு பிடிக்கவே இல்ல. ஏங்க, இந்த மரம் எப்ப வளர்ந்துச்சுங்க?
அது என் சின்ன வயசுல இருந்தே அங்கே தான் இருக்கு. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா மரத்தை பத்தி?
உங்க சின்ன வயசுலயே முளைச்சிருக்குன்னா உங்க அப்பாவுக்கு எதுவும் தெரியாம இருக்கலாம். உங்க அம்மாவுக்குமா தெரியாது வீட்டு வாசல்ல புளிய மரம் இருக்கக்கூடாதுன்னு அப்படியே விட்டு வச்சிருக்காங்க.
இப்ப திடீர்னு அந்த மரத்தை பத்தி நீ எதுக்காக கேட்குற?
பின்ன என்னங்க, வீட்டு வாசல்ல புளிய மரம் இருந்துச்சுன்னா வீட்டுல எந்த நல்லதும் நடக்காதான். இந்த மரம் நம்ம வாசல்ல இருக்கிறதுனாலதான் நம்ம புள்ளைக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
காந்தம், கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறது தப்பு இல்லை, மூட நம்பிக்கை இருக்கிறது தான் தப்பு.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த ராஜேஷ் இப்படி சொன்னான்.
என்னம்மா இது? வாசல்ல இருக்கிற மரத்துக்கும் எனக்கு வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கும் என்ன காரணம்? மரம் இருந்தா நிழல் இருக்குமா? புளிய மரம் இருந்தா கவலை வரும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள மட்டும் புளி வச்சிருக்கியேம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. சின்ன வயசுலயே எங்க பாட்டி புளிய மரத்துக்கு பக்கத்துல கூட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா எங்க அப்பா புளிய மரம் இருக்கிற வீட்டுக்கு எனக்கு கட்டி கொடுத்துட்டாரு. வாழ்க்கை பூரா அந்த புளிய மரத்து கூடவே குடும்பம் நடத்தணுமோ என்னமோ.
அந்த கணக்குப்படி பார்த்தா என் நண்பர்கள் யார் வீட்லேயுமே புளிய மரத்தை பார்த்ததில்ல. ஆனா எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்க. நாம இப்போதைக்கு நல்லா தான் இருக்கோம். உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பிள்ளைங்க பிறந்தோம். அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. என் வேலையை பத்தி கேட்குறியா? அதுவும் இன்னைக்கு கிடைச்சிடுச்சு. என்னடா வேலை கிடைச்சிடுச்சா? சந்தோஷமா இருக்குடா.
அந்த அம்மனோட கருணை தாண்டா. நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை பண்ணதுனாலதான் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
அம்மனாலன்னு சொன்னா நல்லா இருக்கு. ஆனா நீ பூஜை பண்ணதாலன்னு சொன்னல, அது நல்லா இல்ல. நல்லது நடந்தா அதுக்கு நீ காரணம், கெட்டது நடந்தா புளிய மரம் காரணம். என்னவோ காந்தம், என்னால உன்னை புரிஞ்சிக்க முடியல.
புள்ளைக்கு வேலை கிடைச்ச சந்தோஷத்துல சூரியகாந்தம் கோவிலுக்கு போனாங்க. அம்மா தாயே, உன்னாலதாம்மா இன்னைக்கு என் புள்ளைக்கு வேலை கிடைச்சிருக்கு. என் புள்ளையோட வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கணுமா. ஒரு நல்ல பொண்ண அவன் கல்யாணம் பண்ணிக்கணும். பொண்டாட்டி புள்ளையோட அவன் நல்லபடியா வாழணும் அப்படின்னு சூரியகாந்தம் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அப்பதான் கோவிலுக்கு வந்த கோமலி அப்படிங்கிற பொண்ணு மணி அடிச்சா. லட்சணமா இருக்கேம்மா, நான் மனசுல நினைச்சனோ இல்லையோ நீ உடனே மணி அடிச்சிட்ட அப்படின்னா நான் நினைச்சது நிச்சயமா நடக்கும். அப்படியா, நல்லதுங்க. நான் மணி அடிச்சதுல என்னங்க நடக்க போகுது? அந்த அம்மன் மனசு வச்சா எல்லா நல்லதும் நல்லபடியா நடக்கும். அப்படி கோமலி ரொம்பவும் அமைதியா பேசினா. கோமலிய பார்த்து சூரியகாந்த மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, நல்ல பொண்ணா இருக்காளே, இந்த பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சூரியகாந்தம் அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் திடீர்னு,
அம்மா, அப்பா எங்க போனாரு?
எங்கட போயிருக்க போறாரு, கடையில இருப்பாரு.
இல்லம்மா, அப்பா ஃபோன்ல இருந்து ஒரு எமர்ஜென்சி கால் வந்துச்சு. அதான் நான் கடைக்கு ஓடி போய் பார்த்தேன். ஆனா அப்பா அங்க இல்லையேம்மா. சரி, நான் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
ராஜேஷ் அவங்க அப்பாவுக்கு பண்ண காலை கோமலி தான் எடுத்தா. ஹலோ, ராமாராவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவரை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். அந்த நேரத்துல நான் அவருடைய கடையில தாங்க இருந்தேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு வரேன். ஆமாம், என்ன ஹாஸ்பிட்டல்?
விஷயம் தெரிஞ்ச உடனே சூரியகாந்த ராஜேஷ் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அங்க போய் கோமலியை பார்த்ததும் சூரியகாந்தம் அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. அம்மாடி கோமலி, நீயாம்மா? அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் கோயில பாத்துக்கிட்டோமே, ரொம்ப தேங்க்ஸ்மா. இன்னைக்கு நீ இல்லைன்னா என் புருஷன் என்ன ஆயிருப்பாரோ? அட, அதுல என்னங்க இருக்கு, அவரு நல்லா இருந்தா போதுங்க. சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து கிளம்புனா. ராமாராவ் குணமானதுக்கு அப்புறமா சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு
காந்தம், அன்னைக்கு அந்த பொண்ணு மட்டும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நான் உயிரோட உன் முன்னாடி உக்காந்துருக்க மாட்டேன். ஒரு தடவை அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லி ராமாராவும் சூரியகாந்தமும் கோமலி வீட்டுக்கு போனாங்க. கோமலியோட அப்பா ராஜையா ராமாராவோடைய நண்பன்.
டே ராஜையா, கோமலி உன்னோட பொண்ணா? அதான் உன்னோட குணம் அப்படியே இருக்கு உன் பொண்ணுக்கிட்ட. உன் பொண்ணு தான் என் உயிரை காப்பாத்துனா.
அப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜையா ராமாராவ் கிட்ட இப்படி சொன்னாரு.
என்னவோடா, பெரிய பொண்ணுக்கும் கல்யாணம் நல்லபடியாக நடந்துடுச்சு. சின்ன பொண்ணுக்கும் கல்யாணம் நல்லபடியாக ஆச்சுன்னா என் கடமை முடிஞ்சிடும்டா.
அண்ணா, நீங்க இப்ப இத சொன்னதுனால நான் ஒரு வார்த்தை சொல்றேன்னு, நீங்க தப்பா எடுத்துக்கலனா உங்க சின்ன பொண்ணு கோமலியை எங்க வீட்டு மருமகளா அனுப்புங்க. அப்படி ரெண்டு குடும்பத்து ஆட்களும் சேர்ந்து கொஞ்ச நாள்ல கோமலிக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணமும் நடத்தி வச்சாங்க. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராமாராவுடைய தங்கச்சி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. என்ன அண்ணி, சந்தோஷமா இருக்கீங்க போல? ஏதோ அந்த கடவுள் புண்ணியத்தினால என் குடும்பம் நல்லா இருக்குமா. ஆமா, நீ எப்படி இருக்க? அண்ணன் எப்படி இருக்காரு? பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? எனக்கு என்ன, உங்க அளவுக்கு இல்லைனாலும் நானும் நல்லா தான் இருக்கேன். எங்க அப்பா எனக்கு கொடுக்க வேண்டிய சொத்து எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கிட்டு என்னை ஏமாத்தினதுனால நான் தெருவுக்கு வந்துருவேனா என்ன? அட என்னம்மா இப்படி சொல்ற? மாமா தான் உயிரோடு இருக்கும்போது உனக்கு கொடுக்க வேண்டிய பங்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. சொத்துல ரெண்டு பங்கு உனக்கு தானே கொடுத்தாரு, ஒரு பங்கு மட்டும் தானே என் புருஷனுக்கு கொடுத்தாரு. அந்த ஒரு பங்கையும் உங்களுக்கு ஏன் கொடுக்கணும்? அப்பா தலைமுறை தலைமுறையா நடத்துற அந்த கடைய அண்ணன் தானே எடுத்துக்கிட்டாரு.
ஷாமலா, ஏதோ அமைதியா இருக்கன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. அந்த கடையை எனக்கு கொடுத்ததால தான் அப்பா ரெண்டு மடங்கு சொத்து உனக்கு கொடுத்தாரு. அந்த கடை அப்பவே நஷ்டமாயிடுச்சு. பரம்பரை பரம்பரையா இருந்த கடைங்கிறதால நான் கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடையை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ அந்த கடை என்ன விலை போகுதுன்னு தெரியுமா? முதல்ல அந்த இடத்த எனக்கு கொடுத்துரு, இல்ல உன் வீடு கடை உன் புள்ளியோட வேலை எல்லாத்தையும் அழிச்சிடுவேன்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. நான் நேர்மையானவன், என்னை அந்த கடவுள் காப்பாத்துவான்.
அப்படி சொன்னதுனால ஷியாமலா கோவமா அங்கிருந்து அவளுடைய வீட்டுக்கு போனா. பட்டணத்துல பெரிய ஆளா இருக்கிற தான் புருஷன்கிட்ட சொல்லி ராமாராவுடைய குடும்பத்தையே தெருவுக்கு இழுத்துட்டா.
அப்பா, எனக்கு வேலை போயிடுச்சு. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலப்பா. அத்தை வந்து வேலையெல்லாம் நாசமாக்கிடுவேன், உங்களை தெருவுக்கு இழுத்துடுவேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க சொன்னபடியே செஞ்சிட்டாங்க போல இருக்குப்பா. அதான் காரணமே இல்லாம என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
நம்ம வீட்டையும் கடையையும் ஜப்தி பண்ற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து ஏதோ நோட்டீஸ் வந்துச்சு. நாம ஏதோ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா. காலையில போலீஸ்காரங்க வந்துட்டு போனாங்க. ரெண்டு நாள்ல வீட்டை காலி பண்ணலனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன்னு மிரட்டிருக்காங்க.
இது எல்லாத்துக்கும் காரணம் என் கூட பிறந்தாலே அவ தான். ரெண்டு பேரும் ஒரே வயித்துல தான் பிறந்தோம். ஆனா என்னவோ தெரியல, அவளுக்கு என்ன பிடிக்கல. முதல்ல நல்லா தான் இருந்தா, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம்தான் முழுசா மாறிட்டா. புருஷன் சொல்றத கேட்டு அப்படியே நடந்துக்கிறா. சரி விடுங்கப்பா, போலீஸ்காரங்க வந்து மிரட்டி இருக்காங்கன்னு சொல்றாங்க. நாம நிச்சயம் நம்ம வீட்டை காலி பண்ணி தான் ஆகணும்.
ஆனா நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. சொத்து பத்திரம் எல்லாமே நம்ம கிட்ட சரியாதான் இருக்கு. இதுக்காக நான் எவ்வளவு தூரம் வேணும்னாலும் போவேன். தேவைப்பட்டா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன். அதெல்லாம் சரிதான். ஆனா இப்ப நம்ம எங்க தங்க போறோம்? தெருவுலையா? எதுக்கத்த, வாங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம்.
இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு வந்துடக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஆனா வந்துடுச்சு. கடவுளே, என்ன இதெல்லாம்?
அப்படி ராமாராவ் சொன்னதை கேட்டு எல்லாருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அப்பதான் கோமலிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மாமா, இந்த மரத்தை நட்டது யாரு? ஏன் சின்ன வயசுல நான் தாமா புளியங்கொட்டைய இங்க நட்டு வச்சேன். அப்படின்னா இந்த மரம் உங்களுக்கு தானே சொந்தம். இந்த மரம் இருக்கும்போது நாம எதுக்காக அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கு போய் தங்கணும்? இந்த மரத்தையே நாம வீடா மாத்திக்கலாமே. ஏங்க, ட்ரீ ஹவுஸ்னு சொல்லி சின்ன வயசுல மரத்தோட கிளை இலை எல்லாத்தையுமே பயன்படுத்தி மரத்துக்கு மேலேயே ஒரு வீடு கட்டுவோம் இல்லையா? இந்த மரமும் ரொம்ப பெரிய மரம் தானே. என்னை நம்பி எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. நாம நம்ம வீடை ஜெயிக்கிற வரைக்கும் இந்த மரத்தையே நாம வீடை மாத்தி இங்க வாழ்ந்துக்கலாம்.
என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு நீ சொல்லு கோமலி. நானும் உன் கூட உதவி பண்றேன்.
அப்படி கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த புளிய மரத்தை அவங்க வீடா மாத்தி அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கோர்ட்டு கோர்ட்டா போய் கடைசியில அவங்களுடைய கேஸ ஜெயிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஷியாமலாவோட புருஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ ராஜேஷ் அதை பார்த்து அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்து அவனுடைய உயிரை காப்பாத்தினான். அப்பதான் ஷியாமலாவுக்கு அவ செஞ்ச தப்பு என்ன அப்படிங்கறதே புரிய வந்துச்சு. அண்ணன், அண்ணி, என்னை மன்னிச்சிடுங்க. நான் அறிவு கெட்டு போய் ஏதேதோ செஞ்சிட்டேன். ஆனா என் புருஷனோட உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே ராஜேஷ் தான் வந்து அவரை காப்பாத்தினா. ராஜேஷ் மட்டும் அன்னைக்கு இல்ல அப்படின்னா என் புருஷன் என்ன ஆயிருப்பாரோ என்னவோ. இப்படி சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு முதல் வில்லனா இருந்த ஷியாமலாவும் மனசு மாறினதுனால அந்த குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்.